ஊர்மிளை என் மீது கோபம் கொள்வது நியாயம். என் சகோதரர் மீது கோபப்படுவது என்ன நியாயம்? அவர்கள் என்ன செய்தார்கள்?
உன் அண்ணன் உன்னை பதினான்கு வருடம் ஆரண்யத்திற்கு கூட்டிச் சென்று அவளை தனிமைப்படுத்தி விட்டான்.
தவறாக கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் என்னை அழைத்துச் செல்லவில்லை. நான் தான் அவரை பிரிய முடியாமல் உடன் சென்றேன். ஊர்மிளையும் உண்மையாக, தைரியமாக, மனப்பூர்வமாக என்னை அனுப்பி வைத்தாள். ஞானியின் மகள் அவள். சற்று காலமாக மதிப்புரண்டு பேசிக் கொண்டிருக்கிறாள். சரி, வேறென்ன குற்றச்சாட்டு?
தாயும் மகனும் பேசிக் கொண்டிருங்கள். நான் சென்று அரசு பணிகளை கவனிக்கிறேன்.
எங்களுக்குள் ரகசியமான பேச்சு எதுவும் இல்லை. அமைச்சர் தங்களுக்கு தெரியாதா?
அமைச்சரே, எங்கள் தந்தை போன்று தாங்கள் அறியாதது ஏது?
இப்போது சத்ருக்கணனை மது தேசத்திற்கு போருக்கு அனுப்பிய ராமன் லவணாசூரனை வென்று பனிரெண்டு வருடம் மது தேசத்திலேயே இரு என்று கூறிவிட்டானாம். அதனால் தன் சகோதரி சுருத கீர்த்தி தனிமையில் வாழ வேண்டுமே என்ற கோபம்.
அன்னையே, சத்ருக்கணன் போரை ஆரம்பித்தானா இல்லையா என்ற செய்தியே இன்னும் வந்து சேரவில்லை. அதற்குள்
போர் முடிந்து பனிரெண்டு வருடம் மது தேசத்தை விட்டு வரமாட்டானே, ராமனின் கட்டளையாயிற்றே.
உண்மைதான். அண்ணனின் கட்டளையை மீற எங்கள் எவருக்கும் சக்தியே கிடையாது என்பதை அயோத்தி மக்கள் அனைவரும் அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்க அரண்மனை பெண்டீர் ஏன் இப்படி வினா எழுப்புகிறார்கள்?
வணக்கம் பிரபு. தங்களை காண மது தேசத்திலிருந்து இளையவர் சத்ருகணன் அனுப்பிய செய்தியுடன் படைகளின் கண்காணிப்பாளர் வந்துள்ளார். தங்களின் உத்தரவு?
ம், உடனே சென்று அவரை அழைத்து வா.
வெற்றி செய்தியோடுதான் கண்காணிப்பாளர் வந்திருப்பார். அன்னையே, தங்கள் கேள்விக்கு பதில் வந்துள்ளது.
ஆமாம், சத்ருகனன் வெற்றி பெற்று விட்டான் என்ற மகிழ்வான செய்தியுடன் தான் வந்திருப்பார்.
இளைய பெருமானுக்கு வணக்கம். அமைச்சர் பெருமானுக்கும் வணக்கம். மதுதேசத்து மன்னரின் அன்னைக்கும் வணக்கம்.
தம்பி சத்ருகனன் வெற்றி பெற்று விட்டானா? <laughs> வெற்றி பெறுவான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அது செய்தியாக வரவேண்டுமே என்றுதான் நாங்கள் காத்திருந்தோம். என் இளையவன் பெற்ற வெற்றி செய்தியை கொண்டு வந்த படை கண்காணிப்பாளரே, இதோ இதை பெற்றுக் கொள்ளுங்கள், என் அன்பளிப்பு.
நன்றி இளைய பெருமானே. இந்த வெற்றி செய்தியை அயோத்தி மன்னருக்கு தங்கள் மூலமாக சொல்ல வேண்டும் என்பது மதுநாட்டு மன்னர் சத்ருகனனின் விருப்பம்.
அப்படியே செய்து விடுவோம். அமைச்சரே, வாருங்கள், அண்ணனை சந்தித்து தம்பியின் வெற்றியை சமர்ப்பிப்போம்.
கண்காணிப்பாளரே, நீங்கள் சென்று விருந்தினர் மாளிகையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். மன்னர் ஆணை கிடைத்த பிறகு அவரை சந்திக்கலாம்.
தங்கள் உத்தரவுப்படியே.
கவலா
பிரபு.
கண்காணிப்பாளரை விருந்தினர் மாளிகைக்கு அழைத்துச் சென்று ஓய்வெடுக்கவும் உணவருந்தவும் ஏற்பாடு செய்.
உத்தரவு பிரபு.
அன்னையே, அறிந்து கொண்டீரா? என் சகோதரன் மதுநாட்டு அரசன். அரசன் அரசி இல்லாமல் இருக்க முடியுமா? அண்ணனிடம் கூறி அதற்கான ஏற்பாட்டை செய்கிறேன். கோபப்பட்டுக் கொண்டிருக்கும் தங்கள் மருமகளிடம் சென்று கூறுங்கள்.
நான் சொல்ல முடியாது. உன் மனைவியிடம் நீ சென்று சொல். மனம் மகிழ்வாள்.
அப்படியே செய்கிறேன். <laughs>
<laughs>
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ. செல்வங்களே என் செல்வங்களே, சூரிய சந்திர பிம்பங்களே, செல்வங்களே என் செல்வங்களே, சூரிய சந்திர பிம்பங்களே, அள்ளி எடுத்து தங்க முகத்தில் அன்னை தருவாள் முத்தங்களே, அள்ளி எடுத்து தங்க முகத்தில் அன்னை தருவாள் முத்தங்களே. ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ. மாளிகையிலே நீங்கள் பிறந்தால் மந்திரிமார்கள் வருவார்கள். மாளிகையிலே நீங்கள் பிறந்தால் மந்திரிமார்கள் வருவார்கள். வந்தவர்க்கெல்லாம் இனிப்பு வழங்கி தானியம் தங்கம் தானம் செய்வார். வந்தவர்க்கெல்லாம் இனிப்பு வழங்கி தானியம் தங்கம் தானம் செய்வார். சோதிடர் வந்து நேரம் குறித்து சொல்லுவர் உங்கள் ஜாதகமே. சோதிடர் வந்து நேரம் குறித்து சொல்லுவர் உங்கள் ஜாதகமே. இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து எல்லாம் அவன் நாடகமே. இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து எல்லாம் அவன் நாடகமே. ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆரிராரிராரோ. பொம்மக்கா நானே உங்களுக்கு பொம்மையெல்லாம் செஞ்சு தாரேனே. பொம்மக்கா நானே உங்களுக்கு பொம்மையெல்லாம் செஞ்சு தாரேனே. தங்கத்தாலே பொம்மை செஞ்சு தர வசதிகள் என்னிடம் இல்லை ஐயா. தங்கம் தரும் பூமி மண்ணெடுத்து நான் பொம்மைங்க செஞ்சு தாரேன் ஐயா. ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ. யானை பொம்மை குதிரை பொம்மை பாயும் புலி பொம்மை சிங்கம் பொம்மை. யானை பொம்மை குதிரை பொம்மை பாயும் புலி பொம்மை சிங்கம் பொம்மை. ஆடும் மயில் பொம்மை ஓடும் மான் பொம்மை அன்னக்கிளி பொம்மை காக்கா பொம்மை. ஆடும் மயில் பொம்மை ஓடும் மான் பொம்மை அன்னக்கிளி பொம்மை காக்கா பொம்மை. எல்லா பொம்மையும் வேணுமையா, எல்லாம் சாமியின் வேஷமையா. எல்லா பொம்மையும் வேணுமையா, எல்லாம் சாமியின் வேஷமையா. சொன்னாங்க அதை புரிஞ்சுக்கிட்டா ஒன்றே குலம் இந்த உலகமையா. சொன்னாங்க அதை புரிஞ்சுக்கிட்டா ஒன்றே குலம் இந்த உலகமையா. ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிராரோ.
லவா, நான் ஒளிந்து கொண்டேன், நீ கண்டுபிடி.
குசா, உன்னை இப்போது எப்படி கண்டுபிடிக்கிறேன் பார். ஆ, கண்டுபிடித்து விட்டேன். நான் தான் ஜெயித்தேன்.
நானும் ஜெயிப்பேன்.
லவகுசா, நாங்கள் தர்பை கொய்ய போகிறோம்.
நாங்களும் வருகிறோம்.
நாங்கள் வெகு தூரம் செல்கிறோம். லவகுசா, நாங்கள் தர்பை கொய்ய போகிறோம்.
நாங்களும் வருகிறோம்.
நாங்கள் வெகு தூரம் செல்கிறோம்.
லவகுசா, அவர்கள் காட்டுக்குள் செல்கிறார்கள்.
உங்களால் அவ்வளவு தூரம் நடக்க முடியாது.
அங்கே மிருகங்கள் இருக்கும், அங்கு போகக்கூடாது.
ஆமாம், அங்கு நாங்கள் அழைத்துச் செல்ல மாட்டோம்.
லவா, குசா, காலையிலிருந்து தண்ணி கூட குடிக்கல. எதுவுமே சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
ஒன்றும் ஆகாது.
எனக்கு பால் வேண்டாம், நீங்களே குடிங்கள்.
அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
அம்மா, அம்மா, பாரம்மா, எங்களை தர்பை கொய்ய அழைத்து செல்ல மாட்டார்களாம்.
யார் சொன்னது?
நித்யா அண்ணனும் சத்யா அண்ணனும்.
நித்யாவும் சத்யாவும்.
வெகு தூரம் வரை செல்ல வேண்டும் வனதேவி.
இவர்களால் நடக்க முடியுமா?
முடியும்.
அது காடு. அங்கு புலி வரும், சிங்கம் வரும்.
நான் புலியை பார்த்ததே இல்லை.
நான் சிங்கத்தை பார்த்ததே இல்லை.
ஆளை கண்டால் அது பாய்ந்து விடும்.
பாயட்டும், பூனைக்குட்டி மாதிரி நான் அதை இழுத்து வருவேன்.
அதை கொண்டு வந்து வளர்ப்போம். அந்த புலிக்குட்டியுடன் நாங்கள் விளையாடுவோம்.
எங்கள் வில்லையும் எடுத்து போகிறோம் அம்மா.
அது விளையாட்டு வில். அதில் ஒரு கொசுவை கூட உங்களால் அடிக்க முடியாது. உங்களுக்கு குறி வைக்கவும் தெரியாது.
பார்க்கிறீர்களா பொம்மக்கா?
என்ன ராசா?
உள்ளே இருக்கும் பூசணிக்காயை எடுத்து வாருங்கள்.
ஆ, அது சமையலுக்கு.
நீ எடுத்து வர வேண்டாம், நானே போய் எடுத்து வருகிறேன்.
ஐயோ பாருங்கம்மா, மெதுவா மெதுவா. ஐயோ இப்படி வா,
நித்யண்ணா, இதை சத்யண்ணா தலையில் வை.
இங்க வா. ஆ இப்படி.
இங்கிருந்து பூசணிக்காயை குறி பார்த்து அடிக்கிறேன்.
ஆ ஆ பிடிச்சுக்கோ. வணக்கம்.
வணக்கம் குருதேவா.
வணக்கம் குருதேவா.
அனைவருக்கும் நலமுண்டாகட்டும். லவா, உன்னை பாராட்டுகிறேன். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். நாளை நீ மாவீர வில்லாளனாகப் போகிறாய். குசா, நீயும் லவனைப் போல் குறிபார்த்து அம்புவிடு.
எடுத்துக்கொண்டு வா. ஆ இப்படி வா. இதை கொடு. ம் ஆ இப்படி. ஆ
தீர்காயுஷ்மானுபவ.
ஆ இதை பிடித்துக்கொள். இந்த கையில். ஆ.
இவர்கள் வில்லை பயன்படுத்தும் நேர்த்தியை பார்த்தாயா மகளே? எதிர்காலம் இந்த குழந்தைகளுக்கு மிக உன்னதமாக, மிக பிரகாசமாக, உலகம் புகழும் வகையில் அமையும் மகளே.
அம்மா, தர்பை கொய்யை நாங்களும் போய் வருகிறோம் அம்மா.
ம், அப்படியா? குருதேவரிடம் கேளுங்கள்.
லவா, குசா, நீங்களும் தர்பை கொய்ய போக வேண்டுமா?
குருதேவா. ஆமாம் குருதேவா.
ஆமாம் குருதேவா.
வெகு தூரம் நடக்க வேண்டுமே.
நடப்போம்.
கால்வலி தூக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடாது.
மாட்டோம்.
மாட்டோம்.
கால் வலித்தால் சிறிது நேரம் உட்கார்ந்து பிறகு போவோம்.
புலி வந்தால்?
பூசணிக்காயை அடித்தது போல அம்பால் அடிப்போம்.
ஓ, அது உங்கள் மீது பாய்ந்தால்?
அதை அடித்து
அதை அடித்து துரத்துவோம்.
ஓ, அதை கொல்ல மாட்டீர்களா?
துரத்துவோம்.
கொல்ல மாட்டோம்.
ஏன்?
கொல்வது பாவம்.
அது உங்கள் மீது பாய்வது பாபம் இல்லையா?
அது புலியின் குணம்.
உங்கள் குணம்?
யாரையும் காரணம் இல்லாமல் அடிக்க மாட்டோம்.
கொல்ல மாட்டோம்.
உங்களை யாராவது அடிக்க வந்தால்?
எங்கள் மீது குற்றம் இருந்தால் அடியை வாங்கிக் கொள்வோம். அடிக்க வருபவன் காரணமில்லாமல் அடித்தால் அவனை விடமாட்டோம், அடித்து துரத்துவோம். காரணம் இல்லாமல் யாரையும் நாங்கள் அடிக்க மாட்டோம்.
இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையே.
அம்மாதான் கற்றுக் கொடுத்தார்கள்.
லவா, குசா, உங்கள் தாய் உங்களுக்கு பாலூட்டி மட்டும் வளர்க்கவில்லை, வீரத்தையும் நேர்மையும் ஊட்டி வளர்த்திருக்கிறாள். தாயிற் சிறந்ததோர் கோயில் இல்லை. நித்யா, சத்யா இவர்களும் உங்களோடு தர்பை கொய்ய வரட்டும். உங்களோடு அழைத்து போங்கள். உங்கள் தாயிடம் ஆசி பெறுங்கள்.
ஜாக்கிரதையாக போய் வாருங்கள். நித்யாவையும் சத்யாவையும் தொந்தரவு செய்யக்கூடாது. கால் வலிக்கிறது, தூக்கிக் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லக்கூடாது. ம்,
மாட்டோம்.
போய் வாருங்கள்.
பூமா, எங்கள் ராஜமாதா உன் மீதும் உன் பிள்ளையின் மீதும் மிகுந்த பாசம் வைத்திருக்கிறார்.
நீங்கள் சொல்வது உண்மைதான். போன ஜென்மத்தில் நானும் என் வயிற்றில் பிறந்த பிள்ளையும் செய்த புண்ணியம்தான் மண்குடிசையில் பிறந்த எனக்கு மாளிகை வாசம் கிடைத்திருக்கிறது. என் வயிற்றில் உதித்ததால் என் பிள்ளை அரண்மனையில் ராஜமாதாவும் சுமித்ரை அன்னையும் கைகேயி தாயும் கவனிக்க பிறந்தான். இதற்காக நான் பல ஜென்மங்கள் எடுத்து உங்கள் அனைவருக்கும் ஒரு பணிப்பெண்ணாக இருந்து சேவை செய்ய வேண்டும்.
என்ன பூமா, ஏன் பெரிய வார்த்தைகளெல்லாம் பேசுகிறாய்?
மனதில் உள்ளதை கொட்டுகிறேன். தசரத மாமன்னரின் மனைவியர் மூவரும் என்னை பெற்ற பெண் போல் பாவித்து கவனிக்க மகா ஞானி பெற்ற செல்வங்கள் தாங்கள், ஊர்மிளை, ஸ்ருதகீர்த்தி மூவரும் என்னை உடன் பிறந்தவளாக நேசிக்க நான் செய்த பாக்கியம் வேறு யார் செய்திருப்பார்?
போதும் பூமா, உன்னை தத்து எடுத்தால் என் சகோதரிக்கு யாராவது உதவுவார்கள் என்ற நோக்கம்தான் ராஜமாதாவுக்கு.
பூவினும் மெல்லிய மனதுடைய மகாராணி சீதைக்கு பூமி தந்த அந்த செல்வ மகளுக்கு அவர்கள் தாயே கருணை மிக கொண்டு எவர் மூலமாவது நல்லதே செய்திருப்பார். மன நிம்மதியுடன் மன மகிழ்வுடன் அவர்கள் நலமோடு இருப்பார்கள்.
நம்பிக்கைதானே வாழ்க்கை. நாங்கள் எல்லோருமே அப்படித்தான் நம்பிக்கொண்டு வாழ்கிறோம்.
ஆமாம், மாண்டவி சொன்னது போல் நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் எங்கள் அன்பு மருமகள் சீதையையும் அவள் பெற்ற செல்வனையும் பார்ப்போம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம்.
பதினான்கு வருடம் வனவாசம் செய்து திரும்பி வந்தவர் இப்போதும் வருவார்.
இது சகோதரி கைகேயினால் கூறப்பட்ட காலக்கெடு. காலம் நேரம் எதுவும் கூறப்படவில்லையே, அதனால்தான் ராஜமாதா வருத்தமுற்றுள்ளார்.
ஆரண்யத்தில் பிரபுவுடன் இருந்தார், சின்னவரும் துணை இருந்தார். இப்போது தனிமையில் விடப்பட்டு விட்டாரே என்பதுதான் சகோதரிகளான எங்களுக்கு மன வருத்தம்.
சக்கரம் சுழலும், மகாராணியும் விரைவில் வருவார். அரண்மனையும் மகிழ்வோடு இருக்கும். நம்புவோமே.
மகளே,
அப்பா,
லவனும் குசனும் பத்திரமாக வந்து சேர்ந்து விடுவார்கள். அவர்களை கூண்டு கிளிகளாக வளர்க்கக்கூடாது. நெஞ்சிலே துணிச்சலும் கையிலே வலிமையும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்களாக வளர்க்க வேண்டும். அவர்கள் மூன்று வயதிலேயே குறிபார்த்து அம்புவிடும் நேர்த்தியை நீயும் தானே பார்த்தாய்.
பார்த்தேன் பார்த்தேன். அவர்களுடைய வீரம், வேகம்.
இவர்களிடம் இருப்பதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? அவர்கள் ஸ்ரீராமனின் செல்வங்கள். உலகம் அவர்களை வியக்கப் போகிறது. இவர்கள் தந்தையையும் மிஞ்சுவார்கள்.
அப்பா,
மகளே,
அப்பா, அவர்கள் வீரர்களாக வளரட்டும், விந்தைகள் புரியட்டும். ஆனால் அவரை மிஞ்ச வேண்டாம்.
<laughs> உன் உள்ளம் எனக்கு புரிகிறதம்மா. உன் பிரபுவை மிஞ்சி யாரும் இருக்கக்கூடாது. அது உன் மைந்தர்களானாலும் அவரை மிஞ்சக்கூடாது என்ற உன் எண்ணம் மிகவும் உயர்ந்ததம்மா. இவர்கள் எல்லோரையும் வெற்றி கொள்ளும் அளவிற்கு வில்வித்தையிலும் வீரத்திலும் வளர்வார்கள். ராமனை வெற்றி கொள்ளும் அளவிற்கு நான் வளர்க்க மாட்டேன்.
புலி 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 புலி
ஐயோ புலியா?
ஐயோ புலி வருதா?
வருகிறது, புலி
புலியா?
ஐயோ புலி வருதா?
வருகிறது.
ஐயோ,
ஏய், மரத்தில் ஏறிக்கொள்ளடா. ஐயோ ஐயோ,
ஏமாந்தீங்களா? நல்லா ஏமாந்தீங்களா?
சிரிக்கிறீர்களா? ஆசிரமத்திற்கு போனவுடன் குருதேவிடம் சொல்லி உங்களை என்ன செய்கிறேன் பாருங்கள்.
உங்களுக்கு குருதேவரிடம் பயமே இல்லையா?
பக்தி தான் இருக்கிறது.
புலி புலி என்று சொல்லி பயமுறுத்தியது தவறு இல்லையா?
உடன் வந்து எங்களை கவனிக்காமல் போவது தவறில்லையா? நீங்கள் பாட்டுக்கு செல்கிறீர்கள்.
அது தவறில்லையா?
தவறுதான். சரி, இதை குருதேவரிடம் சொல்லாதீர்கள்.
குருதேவரிடம் பக்தி தான் உண்டு. பயம் இருந்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று அர்த்தம்.
அப்பா, பிஞ்சில் பழுத்த பெரிய மனிதர்களே, வம்பே வேண்டாம். உங்களை பற்றி நாங்கள் குருதேவிடம் எதுவும் சொல்ல மாட்டோம். நீங்களும் எங்களை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம். நித்யா, இவர்களை கவனமாக பார்த்துக்கொள். நான் தர்பை இருக்கும் இடத்தை பார்த்து வருகிறேன்.
புலி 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 புலி, ஐயோ புலி புலி!
புலிக்குட்டி தூங்குகிறது.
இந்த குட்டி புலியை ஆசிரமத்துக்கு எடுத்து செல்வோமா?
எடுத்து செல்வோமே.
வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்,
வரமாட்டோம், வரமாட்டோம், நாங்கள் இங்கிருந்து
வாருங்கள்
வாருங்கள்,
வரமாட்டோம்.
வாருங்கள், எங்களுக்கு பயம்,
விடுங்கள், நாங்கள்
வாருங்கள்.
வாருங்கள்.
வரமாட்டோம்.
வரமாட்டோம்.
ஏம்மா வனதேவி, இந்த வேலையெல்லாம் நீங்கள் தான் செய்ய வேண்டுமா?
இதெல்லாம் ஒரு வேலையா?
குருதேவர் வனதேவிக்கு வேண்டிய வேலைகளெல்லாம் நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறார்.
ம், ஆயிரம் தான் நாம வேலை செய்தாலும் தான் பெத்த பிள்ளைகளுக்கு பெத்த தாய் செய்யறதுல தனி சுகமே இருக்கு இல்லையா காத்தியாயினம்மா?
ஆமாம் ஆமாம், தாய் செய்யறதான் பிள்ளைகள் விரும்புவாங்க.
எனக்கு இதெல்லாம் பெரிய வேலையாக தெரியவில்லை.
பிள்ளைங்களுக்கு செய்யறத எந்த தாய் தான் பெரிய வேலையா நினைப்பா? நீங்க வாங்க காத்தியாயினம்மா, வனதேவி அம்மாவே செய்யட்டும்.